Hello friends, welcome back to Akchu Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் வரலட்சுமி நோன்பு விரதம் வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணிட்டோம் அம்மா வீட்டில். அந்த vlog தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஷார்ட்ஸ் வந்து நான் போட்டிருப்பேன், கண்டிப்பாக எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ லாங் வீடியோவில் எப்படி வந்து எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு சாமி கும்பிட்டோம், எத்தனை மணிக்கு அம்மனை வந்து உள்ளே அழைச்சோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரைடே வந்து பார்த்திங்கன்னா மார்னிங்கே வந்து 9 to 10:30க்குள்ளே நானும் அம்மாவும் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டோம். எப்போவும் அப்பா மாலை போட்டிருக்கிறதுனால நேரமாகவே சாமி கும்பிட்டு முடிச்சிருவாங்க. இருந்தாலும் வெள்ளிக்கிழமை அந்த 10:30க்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ராகுகாலம் அப்படிங்கிறதுனால 10:30க்குள்ளேயே சரடு வந்து காலையில் ஏறு பொழுதுல தான் நம்ம கட்டுவோம் இல்லையா? ஸோ அதனால் அந்த டைமிங்கில் கட்டிட்டு மதியத்துக்கு மேலே வந்து நம்ம வீட்டில் வந்து அம்மனை பாவிச்சு நம்ம எல்லாரையும் இன்வைட் பண்ணி சாமி கும்பிடலாம் அப்படின்னு நினச்சி வச்சுருந்தோம். ஃபஸ்ட் நாளே தேவையான திங்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்து வச்சாச்சு. எப்போவும் அந்த ஃபஸ்ட் நாள் வாங்கும்போது எல்லாமே ரேட்டு ஜாஸ்தியாக தான் இருக்கும். அது மாதிரி தான் பூவெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப டாப் ரேட்டாக இருந்தது. எல்லாமே வந்து அம்மா ரொம்ப ஜாஸ்தியாக வாங்காமல் அளவாக வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. எல்லாத்தையும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா வந்துட்டு ஃப்ரைடே வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை பூவெல்லாம் கட்டி வச்சிட்டோம். அதனால எனக்கு ஃப்ரைடே பெருசாக வந்து அந்த வேலையெல்லாம் இல்லை. ஸோ அம்மனை வந்து நம்ம அழைக்கிறதுக்கு அந்த ஏற்பாடு மட்டும் பண்ணுற வேலை தான் இருந்தது. மதியம் 3 மணிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா திங்ஸையும் வந்து எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு தாம்பழத்தட்டில் ஃபஸ்ட்டு நம்ம அந்த சாமி வந்து ரெடி பண்ணுவோம் இல்லையா, அந்த இதுக்கு தேவையான எல்லா திங்ஸும் வந்து எடுத்து வச்சுட்டு ஒரு குடம் எடுத்து அதில் வந்து பச்சை அரிசி வந்து ஃபுல்லாக நிரப்பி வச்சுட்டு அதுக்கப்புறம் மாசாக்காய், ஜாதிக்காய், அதுக்கப்புறம் காயின், மஞ்சள், குங்குமம் இது எல்லாம் வந்து போட்டு அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பச்சை கற்பூரெல்லாம் சேர்த்துட்டு மஞ்சள் வந்து கிழங்க வந்து கயரில் கட்டி இந்த மாதிரி அந்த குடத்துல வந்து கட்டி விட்டாச்சு. அதுக்கப்புறம் நம்ம சாமி வந்து கும்பிட்டு நல்லபடியாக வந்து நாங்கள் உன்னை வந்து வீட்டில் வந்து வச்சு சாமி கும்பிட போகிறோம், எங்களுக்கு நல்லபடியாக அதை வந்து நடத்தி கொடுக்கணும்னு வேண்டிட்டு சாமியை வந்து சைடில் குடத்தை வந்து எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாரீ வந்து புதுசு தான் கட்டணும் இல்லையா? ஸோ அதனால் அம்மா சாரீ வந்து ஒன்று இருந்தது புதுசாக. கலர் வந்து ரொம்ப பிரைட் கலராக இல்லைனாலும் சரி அது வந்து புதுசாக இருந்தது. ஆனால் ஓரளவுக்கு ஓகே நல்லா தான் இருந்தது. சரி அதனால் அதே கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளீட்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நிற்கும். அதனால சாஃப்ட் சில்க் தான் அப்படின்றதுனால அந்த சாரியவே வியர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அதை எடுத்து மடிப்பு வச்சு ஒரு அளவாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து செட் பண்ணி வச்சுட்டேன்.
அம்மா ஒரு சைடில் மாயலெல்லாம் பிடுங்கிட்டு வந்து மாக்கன்று இது எல்லாமே பிடுங்கிட்டு வந்துட்டாங்க. எல்லாத்தையும் எனக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஹெல்ப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு 5 o'clock மேலே தான் 6க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த சாப்பாடு வேலையும் வந்து மோஸ்ட்லி எல்லாமே முடிச்சுட்டாங்க அண்ணி எல்லோரும் சேர்ந்து. அதனால் நான் வந்து அம்மனை அலங்காரம் பண்ணுற வேலை தான் எனக்கு வந்து இருந்தது. குட்டீஸுங்களுக்கும் அன்றைக்கி வந்து ஸ்கூல் அப்படிங்கிறதுனால அவங்க எல்லோரும் போயிட்டாங்க. இல்லைனா எனக்கு இன்னும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருந்திருப்பாங்க. அவங்களும் 5 o'clock வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறமும் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. அதனால ஈஸியாக சீக்கிரமாக வந்து வேலையெல்லாம் முடிஞ்சது. ஃபஸ்ட் டைம் வந்து அம்மா வீட்டில் இந்த மாதிரி அம்மனை வந்து நாங்கள் பாவிச்சு சாமி கும்பிட்றோம். அம்மா கலசமே ரெடி பண்ணி வீட்டில் வச்சு சாமி கும்பிடுவாங்க. அதனால் இந்த மாதிரி வந்து அவங்க கும்பிட்டது இல்லை. அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் பெரிய சர்ப்ரைஸ் மாதிரி இருந்தது. அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. பார்த்துட்டு ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே தான் இருந்தாங்க. எல்லார்ட்டையும் வந்து பார்த்திங்கன்னா காமிச்சிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கும் வந்து ரொம்ப மனசுக்கு திருப்தியாக வந்து இருந்தது. ஏன்னா அம்மாவுக்கு வந்து இந்த மாதிரிலாம் ரெடி பண்ண தெரியாது அப்படிங்கிறதுனால அதனால அம்மா வந்து ரெடி பண்ணி சாமி கும்பிடலை. நாங்கள் குட்டி பிள்ளையாக இருக்கிற வரைக்கும் எங்களுக்கும் இதை பற்றி பெருசாக தெரியாதுன்றதுனால நாங்களும் இது வந்து பண்ணது கிடையாது. கல்யாணத்துக்கு அப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா நானே வந்து வரலட்சுமி நோம்பெல்லாம் வந்து சாமி கும்பிட்டுட்ருக்கேன். அதுக்கு முன்னாடி அம்மா தான் கும்பிடுவாங்க. எங்களுக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட்டே அதில் வந்து இருக்காது. அதனால் இந்த டைம் வந்து அம்மா வீட்டில் இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து டிசைட் பண்ணி தான் வந்து திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தோம். எல்லாமே சூப்பராக வந்து ரெடி பண்ணியிருந்தேன். நினச்சி கூட பார்க்கல இந்த அளவுக்கு அமையும்னு சொல்லிட்டு. இங்கே வந்து வில்லேஜ் அப்படின்றதுனால எல்லாருமே இன்வைட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்துடுவாங்க. கூப்பிட்டு எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா சுமங்கலி பெண்களுக்கெல்லாம் வந்து மஞ்சள் கிழங்கு, கயறு, அதுக்கப்புறம் சந்தனம், குங்குமம், மஞ்சள், வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு அதில் பூவு, அதுக்கப்புறம் கண்ணாடி வளையல் இதெல்லாம் வந்து வச்சுருந்தோம். ஃபஸ்ட் டைம் அப்படிங்கிறதுனால பெருசாக வந்து நாங்கள் எதுவுமே பிளான் பண்ணலை. கொஞ்சம் தான் வந்து ஃபஸ்ட் நாள் நாங்கள் ஊர்லேருந்து வந்து அடுத்த நாள் அம்மா கடையில் போய் எல்லா திங்ஸ் வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ அதனால் ரொம்ப டயர்டாக இருந்தாங்கட்டி நிறையா திங்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியல, பிளானே இல்லாமல். சரி நெக்ஸ்ட் டைம் வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம திங்ஸ் எல்லாம் வாங்கி இன்னும் நல்லா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐடியாவில் தான் வந்து இருந்தோம். அதனால் இந்த டைம் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி சாமியை வந்து கும்பிட்டுருந்தோம். நாங்கள் வந்து இந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கோம் அப்படின்னா அம்மா வந்து சின்ன வயசில், நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது அம்மா எல்லா ஃபெஸ்டிவலுமே சாமி கும்பிடுவாங்க. ஸோ எதுவுமே வந்து ஸ்கிப் பண்ண மாட்டாங்க. அதனால் அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் 3 பேருக்குமே வந்து இருக்கும். அதனால் நாங்கள் வந்து ஒரு ஃபெஸ்டிவலுமே வந்து விட மாட்டோம். எல்லாமே சாமி கும்பிடணும் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வந்து இருப்போம். இப்போ தான் கொஞ்சம் அம்மாவுக்கு வந்து அந்த ஏஜ் வர்றதுனால ரொம்ப சிம்பிளாக வந்து கும்பிட்றாங்களே தவிர மற்றபடி கும்பிடாமலாம் வந்து இருக்க மாட்டாங்க. உள்ளே வந்து அம்மனுக்கு அழகாக நகை செட்டெல்லாம் போட்டு பூவெல்லாம் வச்சு ஜட அலங்காரம்லாம் பண்ணதுக்கப்புறம் இன்னும் பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக வந்து இருந்தது.
கோலம் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா என்னால் குனிஞ்சு ரொம்ப வந்து போட முடியாது பெருசாக அப்படிங்கிறதுனால அம்மாவை கோலம் மட்டும் நீங்கள் போட்டு விட்ருங்கம்மா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அம்மாவுக்கு வந்து இந்த கம்பி கோலம் எல்லா கோலமுமே வந்து யூஸ்வலாக சூப்பராக வந்து போடுவாங்க. அதனால் நீங்களே போடுங்க, பெருசாக போட்டு விட்ருங்கம்மா அப்படின்னு சொன்னேன். சூப்பராக வந்து கோலம் போட்டிருந்தாங்க. கம்பி கோலம் தான் வந்து போட்டிருந்தாங்க. சரி, கலர் கோலம்லாம் போடுறதுக்கு இப்போ டைமும் இல்லை. சரி, பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்காது அப்படிங்கிறதுனால கம்பி கோலம் வந்து போட்டு விட்ருந்தாங்க. நல்லா இருந்தது. அம்மா கையோட கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சமையல் வேலையும் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி வந்து என்ன பிளான் பண்ணியிருந்தோம் அப்படின்னா வரவங்களுக்கு கொடுக்கறதுக்காக சக்கரை பொங்கல், அதுக்கப்புறமா ஒரு சாதம் வச்சுட்டு சுண்டல் வந்து தாளிச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு தான் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் கடைசியாக வந்து சாதம் வைக்கிறதுக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சுன்றதுனால சரி நம்ம வந்து சேமியா பாயசமே வச்சிடலான்னு அம்மா வந்து அதை மட்டும் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ரெண்டுமே இனிப்பாக கொடுத்துட்டோம். ஸோ அதுவுமே நல்லா தான் இருந்தது. எல்லோரும் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சேமியா பாயசம் வச்சுட்டு சக்கரை பொங்கல் வச்சுட்டு பச்சை பட்டாணி வந்து தாளித்து கொடுத்துட்டோம். ஸோ அம்மனுக்கு நம்ம படைக்கிறோம் அப்படிங்கிறதுனால அதில் வந்து வெங்காயம் இதெல்லாம் வந்து எதுவும் ஆட் பண்ணக்கூடாது. அப்படியே வந்து தாளித்து தான் கொடுக்கணும். தேங்காய் பூ மட்டும் எல்லாத்துலேயும் சேர்த்து கொடுத்துருந்தோம். நல்லா இருந்தது, ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருந்தது. அம்மனுக்கும் வந்து படைச்சிட்டு அதுக்கப்புறமா வந்தவங்களுக்கு வந்து கொடுத்தோம்.
ம் చాలా.
அம்மனை ரெடி பண்ணி முடித்ததுக்கப்புறமா கீழே வந்து எல்லாமே தட்டில் வந்து தாம்பழத்தட்டில் வந்து எல்லாமே எடுத்து வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா எல்லோரும் வர ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அந்த டைமில் வந்து ஒன்றொன்னா எடுத்து கொடுத்துட்ருக்க முடியாது இல்லையா? ஸோ அதனால் செட்டாக எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா அப்படியே எடுத்து கொடுக்கறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக வந்து இருக்கும். அதனால தான் எல்லாம் எடுத்து வச்சதுக்கப்புறம் தான் நான் போய் ரெடியாகவே ஆரம்பித்தேன். டைம் வந்து 6 o'clock பக்கத்தில் வந்துருச்சு. அதுக்கப்புறமா ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. எல்லாத்தையும் தாளித்து மட்டும் விடணும். சக்கரை வெல்லம்லாம் போட்டு ஃபுல்லாக வந்து கிண்டி விட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சேமியாவும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. பச்சை பட்டாணியும் விசில் விட்டு எடுத்தாச்சு. எல்லாத்தையும் ஒரு டைம் வந்து தாளிச்சு விட்டுட்டோம் அப்படின்னா எல்லாமே வந்து ரெடி ஆயிரும். ஒரு 10-15 பேர் பக்கத்தில் வந்து கூப்பிட்டுருந்தோம். இன்னும் கூப்பிட்டோம் அப்படின்னா எல்லாருமே வில்லேஜில் சொல்ல வேண்டியதே இல்லை, வந்துடுவாங்க. ஆனால் நாங்கள் இங்கே பக்கத்தில் இருக்க வீடை மட்டும்தான் கூப்பிட்டோம், எல்லாரையும் வந்து கூப்பிடல. நெக்ஸ்ட் டைம் வந்து கண்டிப்பாக எல்லாரையும் இன்வைட் பண்ணி கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிக்கிட்டோம். எல்லோரும் அதுக்கப்புறம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் ரெடி ஆகிட்டு அக்ஷராவையும் ரெடி பண்ணி விட்டுட்டேன். சாமிக்கு தீபம்லாம் ஏற்றிட்டு ஒன்று ஒன்றா வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து வைக்க ஆரம்பிச்சாச்சு. ஸோ பிரசாதத்தை ஃபஸ்ட்டு சாமிக்கு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து தனியாக கொடுக்குறதுக்கும் வந்து இலையெல்லாம் வந்து கட் பண்ணி தனியாக அதையும் தனியாக எடுத்து வச்சாச்சு. அந்த டைமில் வந்துட்டு ஒரு ஒரு ஆள் ஒன்று ஒன்று கொடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்ததுக்கப்புறமா சாமியை வந்து பார்த்திங்கன்னா உள்ளே அழைச்சாச்சு.
ஸோ நம்ம வந்து சுமங்கலிக்கு இது இது வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி வச்சுருப்போம். இல்லை அப்படின்னா மஞ்சள் கிழங்கு, கயறு, அது வெத்தலைப்பாக்கு, வாழைப்பழம் இது மட்டும் கொடுத்தாலும் போதும். பூ கண்டிப்பாக வந்து கொடுத்துருங்க. நம்ம வந்து நிறைய கொடுக்கணும், எல்லோரும் நிறையா கொடுக்குறாங்க, நம்மளும் அதே மாதிரி தான் கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டால் அந்த மாதிரிலாம் இல்லை. நம்மளால் என்ன முடியுமோ அது கொடுக்கலாம். ஆனால் நம்ம வந்து அவங்க வீட்டுக்கு போய் வந்து கொடுக்கக்கூடாது. தாம்பூலம் வந்து நம்ம வீட்டுக்கு அவங்கள வர வளைச்சி தான் வந்து கொடுக்கணும். அந்த அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வர்றவங்க எல்லாருமே மகாலட்சுமி தான். ஸோ அதனால் அவங்களுக்கு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து நமக்கு ரெட்டிப்பாக தான் வருமே தவிர இவ்வளோ பொருள் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு நினச்சி அவங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடாது. நல்லபடியாக சந்தோஷமாக வந்து அந்த திங்ஸ் எல்லாம் நம்ம வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து நமக்கு இன்னுமே வந்து பெருகும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதனால தான் வீட்டுக்கு சுமங்கலி பெண்களை அழைச்சி மகாலட்சுமி எப்படி நம்ம வீட்டுக்குள்ளே வந்து கூட்டிகிட்டு வரோமோ அதே மாதிரி தான் அவங்களையும் அழைச்சி கொடுத்தோம் அப்படின்னா சுமங்கலி பெண்களுக்கு நமக்கு வந்து தீர்க்க ஆயுசா தீர்க்க சுமங்கலியாகவும் அதே மாதிரி செல்வ செழிப்பாகவும் எல்லாமே வந்து பெருகும் அப்படிங்கிறது தான் வந்து ஐதீகம். அம்மனை இந்த வீட்டு மகாலட்சுமி எங்கள் அம்மா தான். ஸோ அதனால் அவங்களே வந்து உள்ளே அழகாக வந்து அழைச்சிட்டு வந்துட்டாங்க. உள்ளே எடுத்துகிட்டு வந்து வச்சதுக்கப்புறமா ஒரு சைடு எல்லாத்தையுமே தாளித்து விட்டுட்டாங்க. எல்லாமே வந்து ரெடி ஆயிடுச்சு, இறக்கி வச்சாச்சு, கிண்டி வச்சுட்டு அதையும் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சிட்டோம். நம்ம வெள்ளிக்கிழமை காலையிலேயே அழைச்சிட்டு நம்ம 3 நாள் வந்து வச்சுருக்கணும். ஸோ வெள்ளிக்கிழமை, அதுக்கப்புறமா சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் 3 நாள் வந்து வச்சுருந்தோம். ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா காலையில் தான் புனர் பூஜையெல்லாம் பண்ணி சாமியை வந்து பிரித்து எடுத்தாச்சு. அதுக்கு யூஸ் பண்ண திங்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இனிப்பு பலகாரம் செய்கிறதுக்கு மட்டும்தான் வந்து யூஸ் பண்ணிக்கணுமே தவிர காரமோ மற்றபடி குழம்புக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அதனால் அதெல்லாம் வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு சாமிக்கு நெய்வேத்தியம் 2 நாள் நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து படைச்சி சாமிக்கு நெய்வேத்தியெல்லாம் வந்து வச்சுட்டு கற்பூரம் தீப ஆராதனைலாம் காமிக்கணும். சும்மா அப்படியே வந்து வச்சுருக்கக்கூடாது. ஸோ அதனால 3 நாளும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து சாமி வந்து கும்பிட்டோம். 3வது நாள் தான் சாமிக்கு வந்து கடைசி நாள் நெய்வேத்தியம் வந்து பால், அதுக்கப்புறம் நட்ஸ் எல்லாம் பழமெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அம்மா தான் வந்து அதை பிரித்து எடுத்து வச்சாங்க. படம் வச்சு வழிபடுறோம் அப்படின்னாலும் இல்லை கலசம் வச்சு வழிபடுறோம் அப்படின்னாலும் நம்ம அந்த ஒரு நாள் வச்சுருக்கோம் அப்படின்னா அன்றைக்கே வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம். ஆனால் வந்துட்டு இந்த மாதிரி அம்மனாக பாவிச்சிட்டோம் அப்படின்னா 3 நாள் கம்பல்சரி வீட்டில் வந்து வச்சு தான் சாமி கும்பிடணும். அவங்களுக்கு சும்மா வந்து வைக்காமல் நெய்வேத்தியம் இதெல்லாம் வந்து படையெல்லாம் கண்டிப்பாக வந்து போட்டு அதுக்கப்புறம் தான் வந்து முறையாக செய்யணும். ஸோ அதுக்கப்புறம் அம்மா வந்து பார்த்திங்கன்னா பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சிட்டாங்க. அப்பாவும் பூஜை பண்ணதுக்கப்புறம் வந்தவங்க எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டு சாமிக்கு வந்து கற்பூரம் பத்தி சூடெல்லாம் வந்து காமிச்சாங்க. ஸோ அதுக்கப்புறமா தான் நான் இருக்கிற திங்ஸ் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா சுமங்கலி பெண்களுக்கு வந்து எடுத்து கொடுக்க ஆரம்பித்தேன்.
அங்கே போன டைம் நான் வீட்டில் சாமி கும்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக சாமி கும்பிட்டேன். ஆனால் பக்கத்தில் எல்லாரையும் இன்வைட் பண்ணி நாங்கள் குடியிருக்கிறவங்களையும் வந்து கூப்பிட்டு தான் வந்து சாப்பாடெல்லாம் போட்டு நான் வந்து பண்ணேன். அதுவும் நல்லா தான் இருந்தது. ஆனால் இங்கே அம்மா வீட்டில் எல்லோரும் வந்து சொந்தக்காரங்களாக இருக்கும்போது அதுவும் இல்லாமல் கூப்பிட்டதும் வந்து பார்த்திங்கன்னா நிறைஞ்சி வீட்டுக்கு சுமங்கலிங்க எல்லோரும் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி அம்மா வீட்டில் வச்சு பண்ணும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப இன்னும் ஹாப்பியாக தான் இருந்தது. அதுவும் அம்மா கையால் எல்லாமே வந்து பண்ணும்போது அம்மாவுக்கும் வந்து ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்தது. ஸோ அடுத்த டைம் வந்து இதை விட இன்னும் பெட்டராக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் அம்மாவும் பேசிகிட்டு இருந்தோம். அக்காவங்க எல்லாருமே வந்து பார்த்துட்டு ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. வந்தவங்களும் ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுத்தாங்க. இந்த நாள் அன்னைக்கு நம்ம வரலட்சுமிக்கு நோன்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக நம்ம விரதத்தை காலையில் ஆரம்பித்து நைட்டு வந்து முடிச்சுக்கலாம். விரதத்துக்கு என்ன சாப்பாடெலாம் பண்ணியிருக்கோமோ அதெல்லாம் வச்சுட்டு சாமி கும்பிட்டு முடித்து அதுக்கப்புறம் விரதத்தை வந்து முடிச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம 3 நாள் இருக்கோம் அப்படின்னா கடவுள்கிட்ட வந்து வேண்டிட்டு 3 நாளுமே விரதம் வந்து இருக்கணும். நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது அக்கா வீட்டில் தான் ஃபஸ்ட் டைம் இந்த பூஜை வந்து பண்ணோம். ஒவ்வொரு திங்ஸும் வந்து பார்த்திங்கன்னா பார்த்து பார்த்து வாங்கி அம்மன் வந்து ரெடி பண்ணி அவங்க அக்காவும் நானும் வந்து சேர்ந்து வந்து பண்ணோம். ஸோ அப்போ பண்ணும்போது இன்னும் வந்து ரொம்ப கிராண்டாக வந்து இருந்தது. பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து நல்லா செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் என்னோடய வீட்டில் வந்து எனக்கு மேரேஜ் ஆனதுக்கப்புறம் நான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இப்போ வந்து அம்மா வீட்டில் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இதை அப்படியே வந்து கண்டினியூ பண்ணணும். நம்ம இந்த இயர் வச்சுருக்கோம் அப்படின்னா வருஷம் வருஷம் வந்து சாமியை நம்ம பாவிச்சு தான் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி கிடையாது. நம்ம வேண்டுதல் போட்டிருந்தோம் அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் அந்த மாதிரி பண்ணணும். இல்லை அப்படின்னா கலசமாவது கண்டிப்பாக வச்சு சாமி கும்பிடணும். எதுவுமே ஆனால் கும்பிடாமல் மட்டும் இருக்கக்கூடாது. நம்ம வந்து ஒரு டைம் உள்ளே அழைச்சி அம்மாவை கூட்டிகிட்டு வந்துட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு டைம் வந்து பார்த்திங்கன்னா கலசம் வச்சாவது நம்ம வந்து செய்யணும். ஸோ அடுத்த டைம் நான் அங்கே இருக்கேன், இந்த டைம் வந்து அம்மா வந்து பண்ண முடியாது இந்த மாதிரிலாம் அப்படின்னா அவங்க கலசமாவது வச்சு சாமி வந்து கும்பிட்டா போதும். இதே மாதிரி தான் பாவிச்சு பண்ணணும் அப்படின்னு வந்து கிடையாது.
இரு தரேன்.
வந்தவங்களுக்கு கயிறு மஞ்சள் கிழங்கெல்லாம் கொடுத்ததுக்கப்புறமா பிரசாதமும் வந்து கொடுத்தாச்சு. எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு போனாங்க. நாங்களும் அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்து உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இன்றைக்கி வரலட்சுமி நோன்பு ரொம்ப சூப்பராக வந்து அம்மா வீட்டில் செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். எனக்கே வந்து பார்த்திங்கன்னா மனசுக்கு ரொம்ப திருப்தியாக வந்து இருந்துச்சு. உங்களுக்கு வீடியோ பார்த்தது எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான vlogல பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.
சாமி வச்சிருந்தவா? ஆ.
ದೇವ್ರ ಮಾಡ್ತಾ.